ஹாய் கஸ்டமர்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை ஸ்பெஷலில் உங்களுக்காண்டி ஸ்மோக்கி சிக்கன் வந்து பண்ணுறோம். அது எப்படி செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி மண் சட்டியில் சிக்கனை நல்லா மசாலா எல்லாம் தடவி, இஞ்சி பூண்டு தயிர் இது எல்லாமே தடவி, பொரிச்ச வெங்காயம், மல்லி இலை, புதினா இலை, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கறி மசாலா தூள், இது எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சது. இது எல்லாமே நல்ல எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த மண் சட்டியில் நம்ம ஒரு மணி நேரத்துக்கு மேலே நம்ம ஊற வச்சுருக்கோம்.
டியர் கஸ்டமர்ஸ், நம்மளோட ஸ்மோக்கி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்டர்நேஷ்னல் ஃப்ளேவரை நம்ம மதுரைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். முடிவுங்க முடிவுங்க முடிவுங்க. மசாலா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஸ்டைலில். ஆனால் இந்த ஸ்மோக் ஃப்ளேவர் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இது பார்பிக்யூ ஃப்ளேவரில், சரிங்களா? ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் ஃபீச்சர்ஸையும் நீங்கள் என்ஜாய் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ தான் புகை வந்துட்டுருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் புகை ஃபுல்லாக வரும்.